அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய், OPS, TTV தினகரன், கிருஷ்ணசாமி கூட்டணி அமைகின்றதா? அதிமுகவிற்கு மூன்றாவது இடம். தொடர்ந்து தமிழக அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அதிமுக வலிமையாக இருக்க வேண்டும். அதிமுக வலிமையாக இருந்தால் மட்டுமே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும் என்பதில் பாஜக உறுதியாக இருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஓபிஎஸ்ஐ எப்படியாவது அதிமுகவிற்குள் நுழைத்துவிட வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாக இருந்தது. ஆனால் ஓபிஎஸ்ஐ அதிமுகவிற்குள் கொண்டு வருவதை எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தடுத்து வருகிறார். எனவேதான் ஓபிஎஸ்ஐ அவர்கள் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று கூறும் பொழுதெல்லாம் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்க மாட்டோம், அது முடிந்து போன கதை, சசிகலாவையும் இணைக்க மாட்டோம் என தொடர்ந்து பிடிவாதமாக கூறி வருகிறார். இதனால் பாஜக மிகுந்த அதிருப்திக்கு உள்ளாகியுள்ளதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவால் கண்டிப்பாக தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். OPS தனி அணியாக செயல்பட்ட போது அப்பொழுது இருந்த ஆளுநரான வித்யாசாகர் ராவ் ஓபிஎஸ்ஐயும் எடப்பாடி பழனிசாமியும் இணைத்து வைத்தார். அதே போன்று தற்பொழுது ஆளுநராக இருக்கக்கூடிய ரவியின் மூலமாக இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் ஓபிஎஸ்ஐ அதிமுகவிற்குள் இணைக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவின் அஜெண்டாவாக இருந்து வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து இதற்கு மறுப்பு தெரிவித்து வருகிறார். இது ஒருபுறம் இருக்கிறது என்றால் ஓபிஎஸ்ஐ கண்டிப்பாக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும், NDA வெற்றி பெற வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஸின் ஆதரவு தேவை, இதுதான் எனது நிலைப்பாடு என TTV தினகரன் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். மேலும் அதிமுகவோடு நான் இணைவேன் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நான் கட்சி தொடங்கி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. எங்களது நோக்கம் என்னவோ அதை நோக்கி நாங்கள் தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுகவில் இணைவோம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. மேலும் திமுகவை வீழ்த்துவதுதான் எங்களது முதல் இலக்கு. அதற்காகத்தான் NDA கூட்டணியில் நாங்கள் இருக்கின்றோம். மேலும் NDA கூட்டணிக்கு அதிமுக வந்துள்ளது. மற்றபடி எங்களுக்கும் அதிமுகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மேலும் NDA கூட்டணியில் OPS இடம்பெற வேண்டும் என்பது எனது சொந்த கருத்து. அதே சமயத்தில் இந்த கூட்டணிக்கும் அது வலுவாக இருக்கும் என்பதை நாங்கள் ஏற்கனவே உணர்ந்துள்ளோம் எனவும் கூறியிருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் தொடர் விதண்டாவாத பேச்சுகளால் பாரதிய ஜனதா கட்சியும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளதாக கூறப்படுகிறது. காரணம், நாங்கள் NDA கூட்டணியில் இருக்கிறோம் என அவர் தெளிவாக கூறுவதே இல்லை. நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், மக்களோடு தான் கூட்டணி, நாங்கள் வேறு யாரோடும் கூட்டணி அமைக்கவில்லை என்று கூறினார். இன்று ஓமலூரில் பேசிய அவர், எங்கள் தலைமையில் அனைத்து தரப்பு மக்களையும் மகிழ்ச்சிப்படுத்தும் வகையில் ஒரு கூட்டணியை உருவாக்குவோம் என்று கூறுகிறார். OPS சசிகலாவை இணைக்க மாட்டேன் என்று கூறுகிறார். பாரதிய ஜனதா கட்சி எதை கூறினாலும் அதற்கு எதிராக செய்து வருகிறார். இவர் இதுபோன்று தொடர்ந்து செய்து வருவதால் NDA கூட்டணியினுடைய வெற்றி என்பது பாதிப்புக்கு உள்ளாகும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி உணர்ந்துள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் விடாப்பிடியான குணத்தால் தான் OPS தொடர்ந்து மறுதளிக்கப்பட்டார். எடப்பாடி பழனிசாமியை சமாதானம் செய்ய வேண்டும் என்றுதான் நயினார் நாகேந்திரனும் அவ்வாறு நடந்து கொண்டார். அதனால்தான் OPS NDA கூட்டணியிலிருந்து வெளியேறினார். இதனால் NDA கூட்டணிக்குத்தான் ஆபத்து. ஒருவேளை TTV தினகரனும் வெளியேறினால் NDA கூட்டணி படுபாதாளத்திற்கு செல்லும் என்பது மாற்று கருத்தில்லை. மேலும் கிருஷ்ணசாமி ஏற்கனவே NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார். அவர் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். அவர் தமிழக வெற்றிக் கழகத்தோடு தான் கூட்டணி அமைப்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. OPS, TTV தினகரன், புதிய தமிழகம் என்ற மூன்று கட்சிகளும் விஜயோடு கூட்டணி அமைத்தால் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் எழும். டெல்டா தென் தமிழகத்தில் இந்த மூன்று கட்சிகளுக்கும் மிகப்பெரிய வாக்கு செல்வாக்கு உள்ளது. குறிப்பாக முக்குலத்தோர் தென் தமிழகத்தில் தான் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் பத்து சதவீத மக்கள் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் நாலரை சதவீதம் பேர் உள்ளார்கள். இதில் நான்கு சதவீதம் பேர் தென் தமிழகத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த கட்சிகள் பல இருந்தாலும் கூட கிருஷ்ணசாமி அவர்களை கணிசமான மக்கள் ஆதரித்து வருகிறார்கள். இவருக்கு அதிக வாக்கு வங்கி உள்ளது. இந்த சமூக கட்சிகளிலேயே இவருக்கு அதிக செல்வாக்கும் வாக்கு வங்கியும் உள்ளது. இவர்கள் மூவரும் விஜயோடு இணைந்தால் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். மேலும் விஜய்க்கு சிறுபான்மையினர்களது வாக்கும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இவை அனைத்தும் கிடைத்தால் கண்டிப்பாக அதிமுக இரண்டாவது இடத்தை கூட பெற முடியாது, மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும். பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் என்ன நிகழ்ந்ததோ அதேதான் தற்பொழுதும் நிகழும். இனிமேலாவது எடப்பாடி பழனிசாமி உணர வேண்டும் என்பதுதான் அனைவரது கருத்தாகவும் இருந்து வருகிறது. நன்றி.